மூணு சதவீத பாப்பான் அவன் அந்த பணத்தை எடுத்துக்கணும் கோயிலுக்கு சமாச்சாரம் கோயிலு பூதன் சாமி வர்ணம் பெயிண்ட் சில அது இது விக்கிரகம் காம்பவுண்டு சோறு அப்புறம் திருவிழா அது இது ஊர்வலம் அதெல்லாம் அது மாதிரி சொன்னா பரவாயில்ல அவனை சமாளிக்க முடியும் மூணு பேரு அவன் செய்யறதே கிடையாது ஆனா அவன் இயக்கிறது யார இயக்கிறான்னா பிற்படுத்தப்பட்ட வன்னியர்கள் இருக்கிறான் முக்குலத்தோர் இருக்கிறான் நாடார் இருக்கிறான் இந்த மாதிரி இருக்கிறான் பாருங்க மிக பிற்படுத்தப்பட்ட ஜாதி அவங்கிட்ட போய் தலைவரை பிடிக்கிறான் தலைவரை உண்டாக்குறான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அங்க போய் காசை கொடுக்குறான் பணம் முடுறான் ஆசை காட்டுறான் கோயில் என்றான் அதுன்றான் இதுன்றான் அதாவது மூட கொள்கையில இரண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா தொடர்ந்து மூழ்கி கிடைக்கிற இந்த சமுதாயங்கள்ல போய் பிடிக்கிறான் என்ன செய்யறான் துளுக்கன் இவன் வெளிநாட்டுக்காரன் இவன் பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்தவன் அரபு நாட்டுல இருந்து வந்தவன் இவனை வந்து இவன் இந்தியன் கிடையாது இவன் அங்க அனுப்பணும் இங்க அனுப்பணும் அவன் உனக்கு எதிராக இருக்கிறான் ஓன் கோயில பழிக்கிறான் ஓன் சாமியை பழிக்கிறான்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்ஜெக்ஷன் போடுறான் கொஞ்சம் கொஞ்சமா சொல்றான் கருத்துக்களை மாத்துறான் ஆக இன்றைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிலைமையே மாறுது உங்களுக்கு இங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நான் சொல்றேன் நீங்க நினைக்கலாம் இப்போ ஆபத்து இல்லைன்னு சொல்லி இப்போ உங்களுடைய ஊர்வலத்துக்கு தடை அப்படி நீங்க ஊர்வலம் போனாலும் விநாயகர் அந்த விநாயகர் ஊர்வலம் அவங்க கொண்டு போகும்போது ரெண்டு மூணு முஸ்லீம்கள் ஒவ்வொரு வருஷமும் கொல்லப்படுறாங்க கலவரம் நடக்குது நடக்குது ஆனா எதிர்காலத்துல என்ன நடக்குன்றது எதிர்காலத்துல இந்த மத கலவரங்கள் எல்லா இடத்துலயும் மிக வேகமாக இருக்கு கேஷுவாலிட்டி ரொம்ப அதிகமா இருக்குன்னு நான் சொல்றேன் என்ன காரணம் சொன்னா இருக்கின்ற அரசுகள்லாம் இருந்த அரசு இருக்கின்ற அரசுகள்லாம் எல்லாமே இந்து மதத்தை இந்த இந்து இந்து முன்னணிக்காரனை ஆர் எஸ் எஸ் காரண பிஜேபி ஆதரிக்கிற கட்சிகள் தான் அதுதான் இப்ப இருக்கிற ஒரு வருந்தத்தக்க சமாச்சாரம் என்னன்னா அதுதான் நம்ம தொடர்ந்து பாக்குறோம் இது புள்ளி விவரங்களை சொல்லிட்டே வந்தாலே திண்டுக்கல்ல இருந்து கோட்டை தென்கிணிக்கோட்டை திருவல்லிக்கேணி வரைக்கும் நடந்த மத கலவரங்கள் அது யார் யார் காலத்துல நடந்தது என்னென்ன மத கலவரங்கள் யாருக்கு காரணம் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள் பாதிப்பு யாரு யார் அரெஸ்ட் பண்ணாங்க யார அரெஸ்ட் பண்ணல யாரு உள்ள இருக்கிறாங்க எல்லாம் சொல்லணும்னா பொழுது படிச்சிடும் அவ்வளவு புள்ளிவரங்கள் நம்மகிட்ட இருக்கு வேற சிறியரும் அதை கொஞ்சம் லேசா இங்க சொன்னார் பாபாவும் பின்னால சொல்ல இருக்கிறார் ஆக இதுல எந்த ஆர் எஸ் எஸ் காரணியாவது இந்து முன்னணி காரணியாவது இது வரைக்கும் தடாவில போட்டுக்கிறாங்கன்னு சொன்னா நிச்சயமா இருக்கு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் பன்னெண்டு வயசு சிறுமி பன்னெண்டு வயசு பையன்களை நிறைய பேர் இன்னைக்கு இந்தியாவில தடாவல் இருக்கிறவன் யாருன்னு சொன்னா பன்னெண்டு வயசு பையனுங்க நிறைய பேர் தடாவல் இருக்கிற யாருன்னு சொன்னா எல்லாமே இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதில குறிப்பா காஷ்மீர் அப்போ இன்னும் சொல்ல போனா இங்க விட இந்த ஆர் எஸ் எஸ் விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தள் இந்த பிஜேபி அமைப்புகள் வட இந்தியாவில் இன்னும் அதிகமா இருக்கு ஆனா அந்த மாதிரி அமைப்புகளை சேர்ந்தவங்களே அந்த பன்னெண்டு வயசு பையன்களை பத்து வயசு பையனு யாராவது கலவரம் போட்டிருக்காங்க ஒருத்தங்க கிடையாது ஆபத்து இருக்குது இந்த பாப்பா முஸ்லீமோட மோதிரம் இல்ல இந்த பாப்பா வேற அமைப்புகளோட மோதிரம் நாம அதை சமாளிக்க முடியும் நாம என்ன சொல்ல போனா நாம எல்லாம் சேர்ந்து தொண்ணூத்தி ஏழு பேரும் சேர்ந்து நம்ம பூணு ஊதுனா அவன் ஓடிடுவான் ஆனா அவனுடைய தந்திரம் தொடர்ந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷமா அவன் தந்திரத்தினால தான் இங்க இருக்கிறான் அந்த தந்திரத்தினால என்ன செய்யறான்னா பிற்படுத்தப்பட்டவர்களை மிக பிற்படுத்தப்பட்டவர்களை தாழ்த்தப்பட்டவர்களை பிடிச்சி அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்களை தலைவராக்கிறான் ஒருத்தன் சொல்றான் பிஜேபியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர் அவன் பேர் என்ன சந்திரபோஸ் சந்திரபோஸ் நாடார் அவன் சொல்றான் ஒரு பேட்டியில சொல்றேன் டாக்டர் ராமதாஸுக்கு பாகிஸ்தான்ல இருந்து பணம் வருவேன் எனக்கு பணம் வேணும்னாக்க போடுவார் ஜெயலலிதா கேட்டாலே கொடுத்துட்டு எத்தனை கோடி வேணும் எத்தனை சீட்டு வேணும்னு கேட்டாங்க விபி சிங் அவ்வளவு போன் பண்ணி கேட்டார் பொம்மை கேட்டார் பஸ்வான் கேட்டார் அதுக்கு முன்னால பூட்டா சிங் கேட்டார் எல்லாம் கேட்டாங்க நாங்க ஏன் ஜனதளத்தோட கூட தேசிய முன்னிலோட நான் வரமாட்டேன்னு சொன்னேன்னா எப்ப இவங்க தேசிய முன்ன அதாவது பிஜேபியோட கூட்டு சேர்ந்து இவங்க ஆட்சியில இருந்தாங்களோ அப்பவே இவங்களுக்கு அந்த இது போயிடுது அதாவது பிஜேபி யார மாரல் சப்போர்ட் பண்றான் ஆதரிக்கிறான் இவங்களுடைய ஆட்சியை ஆதரிக்கிறான் மந்திரி சபையில சேர்றதுனால கூட ஆதரிக்கிறான் அப்ப பிஜேபியினுடைய ஆதரவோடு இவங்க ஆட்சி செய்யறாங்கன்னு சொன்னா அதுவே எனக்கு பிடிக்கல அதனால அந்த அதுல நான் சேர மாட்டேன்னு சொன்னேன் சீட்டு ஒண்ணும் நோட்டு வேணும்னா நாம எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம் அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது நாளைக்கு மந்திரி ஆகினா கூட டெல்லி மந்திரி நான் ஆக முடியும் அம்மா கிட்ட சொன்னாலும் என்ன நம்பர் டூவா சேர்த்துக்கணும் நெடுஞ்சு எழையும் குறைகள் யாரை யாரும் தான் நம்பர் டூன்னு என்ன நம்பர் டூவாவும் சேர்த்துக்க முடியும் அதுல இல்ல ஆனா ராமதாசை பொறுத்த வரைக்கும் உயிர் போனாலும் தொழுகை விட்டு கொடுக்க மாட்டோம் எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோம் அதனாலதான் நாம சொல்றோம் இருக்கிற ஆபத்துகள் இப்படி இருக்குன்னு சொல்றோம் பாகிஸ்தான் இருந்து நமக்கு பணம் வருதுன்னு போய் சொல்றான் வழக்கு போடுறதா இருக்கிறோம் வழக்கு போடுற மாதிரி ராமகோபாலன் பேசுற பேச்சு பாபா சொன்னார் ராமதாஸ் வந்து எவ்வளவு கேவலமா அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும் எதுக்கு